ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் எடுத்த வீடியோ. லீவ் எல்லாமே வந்து முடிஞ்சு நான் ஊருக்கும் வந்துட்டேன். சாதனா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரியம்மா வீட்டில் 1 வீக் வந்து தங்கியிருந்தேன். ஸ்கூல் ஓப்பன் ஆக 1 வீக் இருக்கும் போது தான் வந்து அக்கா பசங்க வந்து சாதனா கூட்டிகிட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு இங்கே சென்னைக்கு வந்திருந்தாங்க. இங்கே வந்து ஒரு 3 டேஸ் வந்து தங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா பையனுக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுனால அப்புறம் அங்கே வந்து கிளம்பியாச்சு. போன வருஷம் லீவுக்கு தான் வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த வருஷம் லீவுக்கு வந்திருக்கிறாங்க. போன வருஷமாவது ஒரு 1 வீக் கிட்ட வந்து இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து ஒரு 3 டேஸ்லேயே வந்து கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வருஷம் தான் வந்து வருவாங்க. ஏன்னா வந்து அக்கா பையன் இந்த வருஷம் வந்து 12ங்கிறதுனால நம்ம 12th எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இங்கே அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து வருவாங்க. அக்கா பசங்க வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தான் வந்து வந்திருந்தாங்க. இது அடுத்த நாள் வந்து மதியம் லஞ்சு வந்து செய்கிறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. அன்றைக்கி மதியம் என்ன லஞ்சு பண்ணங்கிறது அன்றைக்கி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அக்கா பசங்க வந்திருக்கனால ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே சிக்கன் பிரியாணி தானே பண்ணுறோம். இன்றைக்கி வந்து காடை பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 2 காடை மட்டும் வாங்கிட்டு வந்து பிரியாணி பண்ணியிருந்தேன். சிக்கன் 65 கொஞ்சமாக கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். ஆனியன் பச்சடி வந்து பண்ணியிருந்தேன். காடை பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா அக்கா நாங்கள் அங்கே விழுப்புரம் போயிருந்தப்போ அக்கா வந்து சிக்கன் பிரியாணி வந்து பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அவங்கள்ட்ட அப்புறம் ரெசிபி கேட்டு அதே மெத்தடில் தான் வந்து இன்றைக்கி வந்து நான் பண்ணியிருந்தேன். அக்கா பண்ண அளவுக்கு இல்லைனாலுமே ஓரளவுக்கு வந்து சூப்பராக வந்திருந்தது. இதோட ரெசிபி வந்து கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் பிரியாணி பண்ணும் போது இந்த ஸ்டைலில் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். பசங்க ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் நான் பெருசாலாம் ரொம்ப வீடியோ எடுக்கலைங்க. மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி மதியம் செஞ்ச சமையல் மட்டும் அப்படியே சாப்பிட்றது மட்டும் லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன், அவ்வளோதான். இப்போ பார்க்குறது இது அதுக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ. அன்னைக்கு பசங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. ஒரு 10 மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சாங்க. காலைல டிஃபன், மதிய சாப்பாடு ரெண்டு வேலையுமே சேர்த்து வந்து ஒரே வேலையாகவே வந்து பண்ணியாச்சு. சப்பாத்தி தான் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு 11:30 மணிக்கு மேலே தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரம் தான் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு மட்டும் தான் வந்து போயிருந்தோம். வேறு எங்கேயுமே பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இல்லை. இந்த வாட்டி சரி மகாபலிபுரம் பசங்க பார்த்ததே இல்லைன்னு வந்து சொன்னாங்க. சரி நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், பக்கம்தாங்கிறதுனால இன்றைக்கி அங்கே தான் போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மேலே வந்து கிளம்பலாம், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து கொஞ்சம் வெய்ய தாழ்ந்துருக்கும், நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணனால தான் பசங்க வந்து காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாங்க. ஆனால் காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து வெயிலே இல்லை. இருந்தாலும் வந்து நாங்கள் எங்களுக்கு மகாபலிபுரம் போயிட்டு வந்தது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. வெயில் வேறு இல்லாமல் இருந்தது வேறு ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மதியத்துக்கு மேலே தான் வந்து கிளம்புனோம். இருந்தாலுமே ஓரளவு எல்லா இடமும் வந்து பார்த்தோம். சாதனா அப்பாவுக்கு வந்து லீவ் போட முடியாதுங்கிறனால அவங்க வந்து வரல. நாங்கள் வந்து மதியம் சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டில் ஆட்டோ இருக்குது, அப்புறம் அங்கே ஆட்டோ வர சொல்லி மெயினாக பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து பஸ் ஏறி நேராக மகாபலிபுரம் வந்தோம். நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 நிமிஷம் கூட ஆகாது, அரை மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் டிராஃபிக் இல்லைன்னா.
பக்கம்தான் நம்மளுக்கு மகாபலிபுரம். அன்றைக்கி இந்த அங்கே போயிட்டு வந்த வீடியோலாம் ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு 2 சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க இது எந்த பிளேஸ்ன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பிளேஸ் அன்றைக்கி எங்கே போனேங்கிறத நான் மென்ஷன் பண்ணல. அதனால் வந்து பார்த்துட்டு வந்து நல்லா இருக்குது, இது எந்த இடம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மகாபலிபுரம் தான் வந்து நாங்கள் அன்றைக்கி போயிருந்தோம். எனக்கு இங்கே மகாபலிபுரம் அடிக்கடி வந்து ரொம்ப அலுத்து போச்சுங்க, ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அது இல்லாமல் ரெகுலராக நாங்கள் வாரம் வாரம் எங்கள் தலைசேன பெருமாள் கோயிலுக்கு வந்து வருவோம். பெருமாள் கோயிலுக்கு மட்டும் வந்துட்டு அப்படியே வந்து போயிடுறது. மற்றபடி எந்த இடத்தும் போய் சுற்றி பார்க்குறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நிறைய தடவை வந்து மற்ற இடங்கள் எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. நம்ம வீட்டுக்கு யார் கெஸ்ட்டு வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மகாபலிபுரம் பார்த்ததில்ல அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே தான் நான் வந்து கூட்டிகிட்டு வருவேன். ஏன்னா நம்ம வீட்லேருந்து அதுதான் கொஞ்சம் பக்கமாக இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு அங்கே தான் வந்து கூட்டிகிட்டு வருவேன். என்னுடைய பெரிய அண்ணன், அதுக்கப்புறம் என்னுடைய அண்ணன், அதுக்கப்புறம் என்னுடைய நாத்தனார் அவங்களாம் வந்துட்டப்பெல்லாம் ஒவ்வொரு தடவையும் அவங்களெல்லாம் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து சுற்றி காமிச்சிருக்கேன். திருவிடந்தையில் குடியிருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ரொம்ப பக்கம்தான், 20 நிமிஷம் தான் மகாபலிபுரம். அங்கே வந்து அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் வந்து ஒரு தடவை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்குறோம். மகாபலிபுரத்தில் மெயினாக வந்து ஒரு 5 பிளேஸ் இருக்குங்க. அதில் நாங்கள் இன்றைக்கி வந்து மெயினாக ஒரு 3 பிளேஸ் தான் வந்து பார்த்தோம். மற்றபடிலாம் 2 பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்கும், நடக்கணும். அங்கே பசங்கள்கிட்ட வந்து கேட்டேன், சரி வேணாம் அப்படின்ட்டாங்க. அவங்க மெயினாக வந்ததே வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்காக தான் வந்தாங்க. அவங்களுக்கு பீச்னால் ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. பீச்சில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் வந்து போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடைசியாக தான் வந்து பீச்சுக்கு வந்து போனோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நடக்கிற தூரம் தாங்க. 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரம் நடக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இருந்தாலும் அப்படியே பேசிக்கிட்டே வந்து நடந்ததுனால எங்களுக்கு ஒன்றும் வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் மெயினாக இது வெயில் வந்து ரொம்ப இல்லாமல் இருந்ததுங்க. அதுவே எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. பசங்க வந்து இந்த மகாபலிபுரம் ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்ததுல அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து கலங்கரை விளக்கத்துக்கு தான் வந்தோம். ஏன்னா வந்து மதிய டைம் நாங்கள் கிளம்பி வந்ததுனால லஞ்சுக்கு வந்து போயிடுவாங்க. அப்புறம் எந்த டைம் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு டைமிங் ஞாபகம் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு இங்கே வந்து மேலே கலங்கரை விளக்கத்துலேருந்து ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் கூட்டிகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வெண்ணெய் பந்துன்னு சொல்லிட்டு அந்த பெரிய பாறாங்கல் உருண்டை கல்லாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அங்கே போனோம். அதுக்கப்புறம் கடைசியாக தான் வந்து பீச்சுக்கு வந்தோம். அக்கா பசங்க உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கங்க. அவங்களுக்கு இந்த இடம்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. லாஸ்ட் இயர் அண்ணன் கூட அண்ணன் அண்ணி அண்ணன் பசங்களாம் வரும்போது கூட வந்து சாதனா இல்லை, அப்போ வந்து ஊரில் இருந்தேன். அப்போ வந்து சுற்றி பார்க்கும்போது சாதனா இந்த இடம்லாம் வந்து ரொம்ப பார்க்கல, அவளை விட்டுட்டு பார்க்குறமேன்னு சொல்லிட்டு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த தடவை அவளையும் வந்து கூட்டிகிட்டு வந்து நான் லாஸ்ட் இயர் பார்த்த இடம் எல்லாமே அவளுக்கு வந்து சுற்றி காமிச்சதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. காலையில் சாப்பிட்டது லேட்டாக தான் வந்து சாப்பிட்டோம். ஒரு 11 மணிக்கிட்ட தான் வந்து சாப்பிட்டது. மதியம் வந்து இங்கே கிளம்பி இங்கே வந்ததுனால பசங்க வந்து சாப்பாடெல்லாம் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக பசங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பைனாப்பிள், வாட்டர் மெலன், மாங்காய், குக்கும்பர், அதுக்கப்புறம் இளநீர், ஜூஸ் ஐட்டம், இதமாரி ஐட்டமாகவே வாங்கி வந்து சாப்பிட்டுட்டதுனால அதுவே ஃபுல்லாக இருக்குது, சாப்பாடு வேணான்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த நீர்மோர்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். இந்த லிக்விட் ஐட்டமாகவே நிறைய வந்து குடித்ததுனால சாப்பிட்ணுன்னே வந்து யாருக்குமே தோணலை.
அப்புறம் மெயினாக கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு தான் வந்தோம். இது மூணாவது பிளேஸ். பீச்சுக்கு பக்கத்துலேயே இந்த கடற்கரை கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில் போகலான்னதுக்கு அங்கெல்லாம் வேணாம், நம்ம பீச்சில் இருந்தபடியே எட்டக்கிருந்து பார்த்துக்கலாம், அங்கே போயிட்டு வந்தோம்னா பீச்சில் ரொம்ப நேரம் இருக்க முடியாது அப்படிங்கிறன்னு பசங்க சொன்னதுனால அப்புறம் அங்கே போகலை, நேராக பீச்சுக்கே வந்துட்டோம். போகிற வழி ஃபுல்லாக நிறைய வந்து கடைகள் தாங்க இருக்கும். பசங்க வந்து கடையை வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டே வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்துட்டு வாங்க, வரும்போது என்ன வாங்கணுமோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்க்க வச்சு கூட்டிகிட்டு பீச்சுக்கு போயாச்சு. ஒரு 2 மணி நேரம் கிட்ட அங்கே பீச்சிலே இருந்தோம். அதுக்கப்புறமா தான் வரும்போது பசங்க என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அழைச்சிட்டு வந்தேன்.
அக்கா பையன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பலூன் சுடுறதை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எனக்கு என்னமோ அதில் அந்தளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. 50 ரூபா 10 பால், அந்த குட்டி குட்டி அந்த பால் ட்ரெஸ் மாதிரி இருக்குது, 10 கொடுக்குறாங்க. அது 50 ரூபா வாட்டுக்கு. அக்கா பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 6 தான் வந்து ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த வளையமும் 10 வளையம் வந்து 50 ரூபான்னு வந்து சொன்னாங்க. அந்த ரிங்கை நம்ம அந்த கரெக்டாக அந்த பொருள் மேலே அந்த ரிங் போட்டோம்னா அந்த பொருள் நமக்கு வரும் இல்லைங்களா, அதுவும் வந்து விளையாண்டோம். ஃபஸ்ட்டு வெற்றி தான் வந்து போட்டோம். போட்டது ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வந்து போயிடுச்சு. அடுத்தது அவன் போடலை. அப்புறம் அக்கா பசங்களும் எதுவும் வந்து போடலை. அப்புறம் சாதனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி அந்த பீங்கானில் இருக்கும் இல்லைங்களா செராமிக்கு நாய்க்குட்டியும், நான் வந்து 2 வளையம் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக அந்த ஃப்ளவர் வாஷும், அதுக்கப்புறம் இது கோழின்னு நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை, அதுதான் கொடுத்தாங்க. அது ரெண்டும் நான் வந்து போட்டேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இது வரைக்கும் நான் இதெல்லாம் வந்து நான் விளையாண்டதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து விளையாடுறேன். அதுவும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விளையாண்டதில் 2 பொருள் ஜெயிச்சதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. 50 ரூபாய்க்கு போட்ட காசுக்கு உள்ள பொருள் வந்து எடுத்தாச்சு. இதெல்லாம் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது.
ஏய் நான் ஒன்று
வாங்க இந்த ராக் மேல ஏறலாம். ராக் மேல நீ உட்காருங்க, நான் விளையாடணும்.
ம்ஹும்.
கலர் பவுடர் போடுவாங்க. தம்பி இரு, கீழே போட்டுறாத, சுடுது.
சசி, அந்த மிளகாத்தூள் எடுத்துக்கோ.
ஏ பறந்துட்டு போகுதுடி, போனை வைடி. ஒரு 2 மணி நேரம் கேட்டாங்க. பீச்சிலே பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து பீச்சில் இறங்கவே இல்லைங்க. நான் ஒரு ஓரமாக உட்காந்துட்டேன். ஏன்னா எனக்கு நடந்தது ரொம்ப டயர்டாகிடுச்சு, காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த பீச் மணலில் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு நடக்க முடியல, எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டேன். பசங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மணி போலெல்லாம் எல்லாருக்குமே கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை நம்ம வந்து கிளம்பலாம், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நேராக பார்த்திங்கன்னா இந்த குதிரையும் ஊஞ்சலும் இருக்கிற மாரி இந்த ராட்டினம் வந்து எல்லாருமே வந்து சுற்றுனாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் இதில் உட்காந்து நான் சுற்றுறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதுவும் எங்கள் வெற்றி குட்டியை பார்க்கும்போது பயங்கர காமெடியாக இருந்ததுங்க. ஒரு கொஞ்சம் பயந்த மாதிரி இருந்தாலும் வந்து அவன் பயப்படாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெளியில் காமிச்சிக்காமல் நல்லா ஜாலியாக அவனும் என்ஜாய் பண்ணான் அந்த ராட்டினம் சுற்றுறதுல. அப்புறம் பசங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி நேராக திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்புறமா கடைசியாக ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு நேராக வந்து தலசயன பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். சாதனா அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து கரெக்டாக எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து, கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது. இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் கிட்டே வந்தோம். இங்கே வர்றது வந்து எங்களுக்கு முடிஞ்சிச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த பிரத்யங்கரா கோயிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கிறதுனால இங்கே வந்து இப்போதைக்கு வர முடியல. அதனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே கோயிலுக்கு வந்துட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து போகிற வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா திருப்போரூர் கந்த சுவாமி கோயில் இருக்குது. அக்கா பொண்ணு வந்து நேத்தியே வந்து சொல்லியிருந்தேன் அந்த கோயிலெலாம் போனதில்லைன்னு சொல்லிட்டு, சரிடா நாளைக்கு போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது வரலான்னு வந்து சொல்லியிருந்தேன். அப்புறம் வரும்போது கரெக்டாக இங்கே முருகன் கோயிலுக்கும் வந்துட்டு இங்கே சாமியெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நேராக வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வரதுக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி போல் ஆகிடுச்சி. வந்து அவசர அவசரமாக இட்லி சுட்டு வேர்க்கடலை சட்னிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு நேரத்தோடவே எல்லாருமே வந்து படுத்தாச்சு. ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சி. இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே இங்கே மகாபலிபுரம் வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோங்க. பசங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. எனக்கும் இவங்களை கூட்டிகிட்டு வந்து காமிச்சதில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி டே வந்து இப்படி தான் வந்து போச்சு. அடுத்த நாள் வந்து ஈவினிங் போல் வந்து 2 பேருமே வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோ வந்து நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த vlog இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி.